ஹாய் காய்ஸ், பத்து பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay பரிசு வழங்கி ஊக்கப்படுத்துவது எப்போவுமே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சென்னையில் எப்போவுமே அது நடக்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பரிசு அளிப்பு விழா சென்னையில் மூணு கட்டங்களாக நடக்க போகுது. முதற்கட்ட பரிசு அளிப்பு விழா இந்த வார இறுதியில் நடைபெற இருக்கு அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாம் கட்ட பரிசளிப்பு விழா அடுத்த வாரமும், மூணாம் கட்ட பரிசு விழா அதற்கடுத்த வாரமும் நடைபெற இருக்கான். ஸோ மாணவ மாணவிகளின் பாதுகாப்பு கருதி கூட்ட நெரிசல் ஏற்படாத வண்ணம் மூணு கட்டங்களாக பரிசளிப்பு விழாவை நடத்த கட்சி தலைவர் Vijay முடிவு செய்துள்ளார். பரிசளிப்பு விழாவுக்கு பெற்றோருடன் வரும் மாணவ மாணவிகள் தகுந்த பாதுகாப்புடன் வந்து செல்வதற்கு அனைத்து வசதிகளையும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. விழாவில் மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி அவர்கள் கல்வி ஆர்வத்தை மேலும் ஊக்குவிக்கும் வகையில் அவர்கள் மத்தியில் Vijay சிறப்புரை ஆற்றுவாங்க. விழா நடுவ முடிவில் அனைவருக்கும் இருபது வகையான அரிசி உணவுகள் வழங்கப்பட இருப்பதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. விழாவுக்கான ஏற்பாடுகளை கட்சி தலைவர் Vijay உத்தரவுப்படி பொதுச் செயலராக இருக்கும் புஷ் ஆனந்த் வந்து சிறப்பாக செய்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.